ஹலோ மக்களே, welcome to Talk of The Town. இன்னைக்கு நம்ம செங்கோட்டை டு குண்டாறு டேம் போற ரோட்ல தான் நின்றுட்டு இருக்கோம். நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது வரும்போது இந்த கல்லை பார்த்தோம். இந்த கல்லுக்கு பேர் வந்து சுமைதாங்கி கல். இந்த கல்லுக்கு நிறைய கதைகள் இருக்கு. ஸோ அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து காட்டுல போய் விறக வெட்டிட்டு தான் அதை வீட்டுக்கு கொண்டு வந்து அதை விற்று தான் அவங்களோட வாழ்வாதாரமே இருக்கும். ஸோ அப்படி அவங்க ரொம்ப தூரத்துல இருந்து டிராவல் பண்ணி வரும்போது காட்டுல விறக வெட்டிட்டு அவங்களுக்கு அங்கே ஏற்றி விடுறதுக்கு ஆள் இருப்பாங்க. ஸோ ரொம்ப தூரம் அவங்க நடந்து வரதுனால அவங்களுக்கு இடையில அதை கீழே இறக்கி வச்சு திருப்பி தலையில ஏற்றி வைக்க அவங்களால முடியாது. ஸோ வரும்போது அவங்க ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்துட்டு தலையில இருந்து அந்த வெயிட்டை இதில் வச்சிருவாங்க. வெயிட்டை வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நீங்க அவங்களே திருப்பி வந்து அவங்க தலையில இருந்து ஈஸியா திருப்பி கேரி பண்ணிட்டு போயிடுவாங்க. இதை கீழே வச்சு எடுத்துட்டோம்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு ஆள் துணை தேவைப்படும். ஸோ அந்த துணைக்கு இல்லாம அவங்க இதிலே அந்த வெயிட் இதில் வச்சுட்டு திருப்பி அவங்க ஈஸியா திருப்பி கொண்டு போறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான கல் தான் இந்த சுமைதாங்கி கல். நிறைய ஊர்ல இந்த கல் நீங்க பார்த்துருப்பீங்க. அப்போ இந்த கல் எதுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியாம இருக்கும். ஸோ இனிமே தெரிஞ்சுக்காங்க, இதற்கு பேர் தான் சுமைதாங்கி கல். நிறைய பேரோட பாரத்தை இது என்ன செய்யுது, சுமக்குது. அதனாலதான் இதுக்கு பேரு சுமைதாங்கி கல்னு பேர் வச்சிருக்காங்க. உங்க ஊர்ல இந்த மாதிரி கல் இருந்தா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவலுக்கு நம்ம பேஜை லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.